Ananth வியூவின் அன்பு சொந்தங்களுக்கு அன்பான இந்த நேர வணக்கங்கள். அதிரடியாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட நபர்கள் பற்றியும், அதே நேரம் பிரித்தானியா லண்டனில் இருந்து இலங்கைக்கு வந்த இலங்கை நாட்டவர் கட்டுநாயக்கா விமான நிலையத்திலே கைது செய்யப்பட்டது ஏன், அது தொடர்பாகவும் மாவீரர் தினத்தை கொண்டாடியோர் தண்டிக்கப்பட வேண்டுமே என்று சொல்லி இந்த குமுறும் குரல்கள், அது சம்பந்தமாகத்தான் இன்றைய காணொலியில நாங்கள் பார்க்க போறோம். அதற்கு முன்னுக்கு Ananth வியூவுக்கு நீங்கள் புதுசா வந்திருந்தா Ananth வியூவுக்கு ஒரு சப்போர்ட் தர முகமா Ananth வியூவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே வாங்க, முழுமையான காணொலிக்குள்ள போவோம். அதிரடியாக அனுர அரசு தரப்பினர் வந்து இந்த நினைவேந்தல்களை நினைவேந்தலாம்னு சொல்லி சொல்லியிருந்தவர். இருந்தாலும் அவர்கள் இறுக்கமான கட்டுப்பாடுகளோடு தான் இந்த நினைவேந்தலுக்கு அனுமதியை வழங்கி இருந்தவர். அந்த அனுமதியும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தமிழ் மக்களுடைய வந்து ஒரு சந்தோஷப்படுத்துற முகமாக தான் அது இருந்தது. வடக்கிலேயும் சரி கிழக்கிலேயும் சரி இந்த மரணித்தவர்களை இறந்தவர்களை நினைவு கூறும்படியாகத்தான் இந்த அறிவிப்பு வெளியிட்டிருந்தவர். அனுர குமார திசாநாயக்க அவர்களுடைய அரசாங்கத்தின் அமைச்சர்களான இந்த மீன்பிடி அமைச்சரும் மற்றும் இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரும் தான் இந்த அறிவிப்பை அறிவித்திருந்தவர். பெரும்பாலுமா நீங்க பார்த்திருப்பீங்க, வளமையானதை விட இந்த அரசாங்கத்துல இந்த நினைவேந்தல்கள் பெருமளவுல பாரிய அளவுல இடம்பெற்றிருந்தது, உணர்வு பூர்வமா கொண்டாடப்பட்டிருந்தது எல்லா இடத்துலயும். அதே நேரம் இந்த பிறந்த நாள் நிகழ்வுகளையும் புலிகளுடைய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த நாள் நிகழ்வுகளையும் கேக் வெட்டி கொண்டாடி இருந்தவர். இதெல்லாம் தடை செய்யப்பட்டிருந்தது. ஏன்னு சொன்னா பயங்கர இலங்கையில வந்து பயங்கரவாதிகள் என சொல்லப்பட்டு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ கொண்டு வரப்பட்டு இவர்கள் எல்லாம் தடை செய்யப்பட்டிருந்தது. இருந்தாலும் அவர்கள் அனுர அரசாங்கம் சொல்லியிருந்தது, அவர்களுடைய பொறி சின்னங்கள் பொறிக்கப்பட்ட எதுவுமே பாவிக்க கூடாது, அவர்களுடைய இலச்சனைகள் அவர்களுடைய படங்கள் எதுவுமே பாவிக்காமல் நீங்கள் உங்களுடைய இறந்தவர்களை மாத்திரம் நினைவு கூறச் சொல்லி. இருந்தாலும் இவ்வளவு செயற்பாடுகளையும் பார்த்துட்டு தெற்குல இருந்து இருக்கிறவர்கள் விசேஷமா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த விமல் வீரவன்ச, உதயன் கம்மன்பில, சரத் வீரசேகர ஆகிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் இந்த சத்தத்தை போட்டிருக்கணும். என்னத்துக்குன்னு சொன்னா மாவீரர் தினத்தை கொண்டாடினதும் இந்த மரணித்து போன பயங்கரவாதிகளை கொண்டாடினதும் விடுதலை புலிகளினுடைய மீளுருவாக்கத்தை கொண்டு வரும் என்று சொல்லியும், இதே மாதிரி வடக்குல எங்க சரி இந்த மே மாதமோ சரி நவம்பர் மாதத்திலேயும் இந்த நினைவேந்தல்கள் இடம்பெறது. இந்த நேரத்துல வடக்குல இடம்பெற நினைவேந்தல்களை வைத்து தெற்குல வந்து அரசியல் செய்வார்கள். ஏன்னு சொன்னா தோற்று போன அரசியல்வாதிகள் தாங்கள் இருப்பதாக காட்டிக்கொள்வதற்காகவும் தங்களுக்கு வாக்குகளை சேகரிக்கும் முகமாகவும் இன துவசங்களை இனவாதங்களை கிண்டிவிட்டு மக்களிடையே பெரும் அச்சத்தையும் கொண்டு வருவார்கள். அப்படி இருந்தாலும் இந்த அரசாங்கத்தை கவிழ்க்கவோ அல்லது அரசாங்கத்துக்கு எதிராக சதி செய்பவர்களையோ அரசாங்கம் கண்டுகொள்ளாமல் இல்லை. இருந்தாலும் இதே நேரத்துல இங்க தெற்குல நினைவேந்தல்கள் இடம்பெறும் போது வடக்குலேயோ கிழக்குலேயோ இருந்து அரசியல்வாதிகள் கொந்தளித்து அதையும் இனவாதங்களாக காட்டிக் கொள்வார்கள். இருந்தாலும் அனுர அரசு சொல்லி இருக்குது, இந்த இனவாதங்கள் எல்லாத்துக்குமே தான் முற்றுப்புள்ளி வைப்பேன்னு சொல்லி தனது தேர்தல் மேடைகள்ல அறிவிச்சிருக்கிறார். அது இதுவரைக்கும் கொண்டு வர இல்லை. பாராளுமன்ற அமர்வு முதலாவது அமர்வுல கூட சொல்லியிருந்தார், இனவாதத்துக்கு எங்களுடைய அரசுல இடம் இல்லை என்று சொல்லி. அப்படி இருந்தாலும் சில அரசியல்வாதிகள் தங்களுடைய அரசியல் நோக்கங்களுக்காக இந்த இனவாதத்தை தூண்டிக் கொண்டே இருக்கிற மக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தி இந்த இனவாதத்தை தூண்டிய வண்ணமே உள்ளார்கள். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்கள் யாழ்ப்பாணத்துல ஒருவரும் தெற்குல இருவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த பயங்கரவாத தடை சட்டம் இன்னுமே இலங்கையில் நிறுத்தப்படவில்லை. அதை முதல்ல மக்கள் நீங்க தெரிந்து கொள்ளுங்க. அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தன்னுடைய ஜனாதிபதி தேர்தல் மேடைகளிலே இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்றுதான் சொல்லியிருந்தவர் இதுவரையும் நீக்கல. இந்த பயங்கரவாத தடை சட்டம் என்றது இந்த நாட்டுல இன்னும் தடை செய்யப்படாமல் இருக்கிறதால இந்த பயங்கரவாதத்துக்கு எதிராக, அதாவது தடை செய்யப்பட்ட இயக்கங்கள் மற்றும் பயங்கரவாத செயற்பாடுகளை நாட்டிலே தூண்டுவித்தால் அல்லது ஏற்படுத்தினால் கைது செய்யப்படுவார்கள். புலிகள் இயக்கத்தினுடைய சீருடையோட அவற்றை படத்தை பேஸ்புக்ல பதிவேற்றி இந்த மாவீரர் நினைவேந்தலுக்கு ஆதரவா இருந்ததாலதான் இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவரை கைது செய்திருக்கணும். இந்த கைதுக்கு பிறகு இருபது வருடங்களோ முப்பது வருடங்களோ எத்தனை வருடங்கள் சிறையில் இருக்க போறாருன்னு தெரியாது. பயங்கரவாத தடை சட்டத்தினால் குறைந்தது இருபது வருடத்துக்கு மேற் கூடுதலாக சிறையில் அடைக்க அதிகாரம் இருக்குது. இந்த நாலாம் தேதி மட்டும் விளக்கமறியல வைக்க சொல்லி யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தால உத்தரவிட்டிருந்தவர். அதே நேரம் தெற்கிலேயும் இதே சம்பந்தம் மாவீரர் தினத்துக்கு வந்து ஆதரவா அதற்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இந்த பிரச்சாரங்கள் ஃபேஸ்புக்ல போட்டோல போட்டு வீடியோல போட்டு பிரச்சாரங்கள் செய்ததாகத்தான் அவரை கைது செய்திருக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த விடுதலை புலிகளுடைய மீளுருவாக்கத்துக்கு அனுர அரசாங்கம் இடம் அளித்திருக்குன்னு சொல்லி சொல்லி இருந்தவர். அதனாலதான் இன்னும் ஒருவரையும் கைது செய்திருந்தவர். இனவாதத்தை தூண்டுற விதமாகவும் பயங்கரவாதத்தை கட்டவிழ்த்து விடுறதாகவும் தெரிவித்து தான் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தினுடைய பயங்கரவாத தடுப்பு போலீசார்னால இவர் யாழ்ப்பாணத்துல கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்துல ஒப்படைக்கப்பட்டிருக்கார். ஒப்படைக்கப்பட்டவர் யாழ்ப்பாண நீதிமன்றம் நாலாம் தேதி மட்டும் விளக்கமறியல்ல வச்சிருக்குது. அடுத்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த விடுதலை புலிகள் தலைவர் அவர்களுடைய பிறந்த தினத்தை வல்வெட்டித்துறையில் இருக்கிற அவரது வீட்டுல இந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வந்து சிவாஜிலிங்கம் அவர்கள் கேக் வெட்டி நிறைய மக்களை சேர்த்து பெரிய ஆர்ப்பாட்டத்தோட கே இந்த நிகழ்வை கொண்டாடி இருக்கிறார். இதனாலையும் இந்த தெற்குல வந்து இந்த இனவாதம் தூண்டப்படுற மாதிரி கதைகள் பரப்பப்பட்டன. இந்த கொண்டாடின பிறந்த நாளுக்கு எதிராக பருத்தித்துறை நீதவான்ல வல்வெட்டித்துறை போலீஸ் வந்து வழக்கு தாக்கல் செய்ய போயினும். அதுக்கு முன்னுக்கு அந்த சிவாஜிலிங்கம் அவரோட சேர்த்து ஆறு பேரை சேர்த்து கடுமையான விசாரணை ஒன்றை மேற்கொண்டிருக்கணும். இன்றைக்கோ இல்ல நாளைக்கோ தெரியாது இந்த வழக்கை தாக்கல் செய்வினோம். அதுவும் பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராக அவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய போயணும்னு சொல்லி வல்வெட்டித்துறை போலீசார் சொல்லி இருந்தவர். இதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கட்டுநாயக்கா விமான நிலையத்துல பிரித்தானியா லண்டன்ல இருந்து வந்த ஒரு இலங்கை பிரஜையும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் கிளிநொச்சியை சேர்ந்தவர். அவருடைய தாயாருடைய மரண சடங்குக்கு வந்த நேரத்தை தான் அவரை கைது செய்திருக்கணும். அந்த கைது எப்படி இடம்பெற்றிருக்குன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. வாத தடை சட்டத்திற்கு கீழே தான் அவருக்கும் அந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அவர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு புலம்பெயர்ந்து பிரித்தானியாவுக்கு செய்து செல் சென்று விட்டார். அந்த பிரித்தானியா பிரஜா உரிமை பெற்றவர் தான் பிரித்தானியா சென்று விட்டார். பிரித்தானியா போன அவர் தான் பிரித்தானியா பிரஜா உரிமையோட இப்ப அண்மைய தினத்துல இலங்கைக்கு வந்திருந்தவர். இலங்கைக்கு வந்திருந்த நேரம் அவர் பிரித்தானியாவில் இருந்து கொண்டு தடை செய்யப்பட்ட அமைப்புக்கு ஆதரவாக பணம் சேர்த்து அந்த பணத்தை வந்து தனிப்பட்ட முறையில இலங்கை யாழ்ப்பாணம் கிளிநொச்சி பகுதிகளுக்கு அனுப்பி அவர் அதை செலவு செய்திருக்கிறார்னு சொல்லியும், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் தாக்கல் செய்யப்பட்ட இந்த வழக்குக்காகத்தான் அவரை அதிரடியாக கைது செய்திருந்தவர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து இதுவரைக்கும் அவரை விடுதலை செய்யவில்லை. ஆகவே மக்களை இதுவரை காலமும் இன்னமும் இலங்கையில வந்து பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படவில்லை. நீங்கள் எந்த ஒரு பயங்கரவாத அமைப்புக்கு இது ஆதரவாகவோ இல்லை எந்த ஒரு பயங்கரவாதத்தை தூண்டு விதமாகவோ இனவாதத்தை தூண்டுகிற விதமாகவோ இலங்கையில் செயற்பட முடியாது. மக்களை நீங்கள் பாதுகாப்பாக இருங்கள். பயங்கரவாத தடை சட்டத்துல கைது செய்யப்பட்ட இருபது வருஷமோ முப்பது வருஷமோ எத்தனை வருஷம் என்று தெரியாது. ஏன் இந்த பயங்கரவாத தடை சட்டத்து உண்மையில எங்களுக்கு உணர்ச்சிகள் இருக்குது, எங்களுக்கு இருக்கல. அந்த உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி எங்களோட மன இதுக்கு அளவுல வச்சிருந்து அவர்களை அஞ்சலி செய்யலாம், நினைவேந்தல்களை ஏற்பாடு செய்து நினைவேந்தலை செய்யலாம்னு சொல்லிட்டு செயற்பாடுகள்ல ஈடுபடாதீங்க. இந்த காணொலியை இதோட முடிச்சுக் கொள்றேன். இன்னொரு காணொலியில உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் Ananth view.